பால் 6 5.
6 5, ரெண்டு நேரம் சேர்த்தி. ஸோ 6 5 பால் வந்து சொல்கிறாங்க. ஸோ 11 லிட்டர் பால். மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. பல்லுனா?
பல்லு கொத்த கடை.
கடை. என்ன விலைண்ணா பால்? பால் எவ்வளோ இருக்கு?
பால் 6 6 ఉంది.
6 6 வந்து. பல்லு கடையா?
నాలుగు పళ్ళు.
நாலு பல்லு தானா? ஸோ 6 6 லிட்டர் பால். எவ்வளோண்ணா பால் இது?
அண்ணா, 6 6 கேரண்டி இருக்கு.
6 6 கேரண்டி.
ఖచ్చితంగా. பைரட்பள்ளி.
பைரண்டப்பள்ளி. சரி சரிண்ணா. வாரம் வாரம் வருவீங்க இந்த சந்தைக்கு. என்ன பாலா சனியாண்ணா? சென மாடு தான். இல்லை, எத்தனாவது ஈத்துனா இது? எத்தனாவது கணக்குட்டி போடுறது இது?
மூணாவது.
மூணாவது கணக்குட்டி தான். பல்லு? இப்படி நீங்க வந்து ஒரு 15 16க்கு மேல நீங்க வந்து எதிர்பார்க்கலாம், ரெண்டு நேரம் சேர்த்து. என்ன விலைண்ணா இது? இங்க வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கூடிய சந்தை. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து கைக்கற மாடுங்க, சென மாடுங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. இது வந்து ஆந்திரா, ஸோ குப்பம் பக்கம். குப்பம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 15 கிலோமீட்டர். அதுவே வந்து கிருஷ்ணகிரியில இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். நீங்க வந்து கூகுள் மேப்லேயே நீங்க வந்து சாந்திபுரம் சண்டே கவு மார்க்கெட் நீங்க வந்து டைப் பண்ணாலே இந்த மார்க்கெட் நீங்க வந்து கரெக்ட் லொகேஷனுக்கு வந்துடலாம். ஸோ ரோட்டு ஓரமே தான் வந்து நடக்கும் இந்த மார்க்கெட். ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகள்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்மளோட சேனல் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ அதனால வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களாம். ஸோ எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து கை கற மாடுங்க, சென மாடு ரெண்டுமே தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மாடு கண்ணோட இருக்கு, கைக்கற மாடு தான். ஸோ வாங்கிட்டாங்க போல, கொண்டு போறாங்க.
என்ன வாங்கிச்சேனா? எவ்வளோ இருக்கு பால்?
பால் 6, 5.
6, 5, ரெண்டு நேரம் சேர்த்தி. ஸோ 6, 5 பால் வந்து சொல்கிறாங்க. ஸோ 11 லிட்டர் பால். மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. பல்லுனா?
பல்லு கொத்த கடை.
கடை வருது. சரி. என்ன விலைண்ணா?
46 கிட்ட.
46. என்ன பொட்டைக்கண்ணா இல்லை? பொட்டைக்கண்ணு தான். ஸோ 46,000. ஸோ கடை வந்து வந்திருக்குன்றாங்க. பொட்டை கண்ணுக்குட்டி தான். 46,000, 11 லிட்டர் பால். ஸோ உடம்பு இருக்கு மாட்டுக்கு. இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு ஈத்துக்கு நாலு ஈத்துக்கு வந்து வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு மாடு. ஸோ நல்லா வந்து மடி வச்சிருக்கு. என்ன பாலா என்னன்னு தெரியல. எவ்வளோ இருக்கு பால்? பால் எவ்வளோ இருக்கு?
6, 6 இருக்குதுப்பா.
6, 6. சரி, சரி. என்ன பல்லுனா? புது கடை வருது. சரி, சரி. ஸோ புது கடை தான். 6, 6 வந்து இருக்குன்றாங்க பால். இல்லை, எத்தனை ஈத்துனா மாடு? எத்தனை ஈத்து போட்டு இருக்குது கண்ணுக்குட்டி?
ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்து.
இது ரெண்டாவதா போட்டு இருக்கிறதா? சரி, சரி. என்ன விலைண்ணா?
51.
51 சொல்றீங்க.
51, 51.
ஸோ 51 வந்து சொல்றாங்க. இப்போ வந்து கடை வந்து புது கடை வந்து முளைக்குதுன்றாங்க. ஸோ 6 லிட்டர் பால் ஒரு நேரத்துக்கு, ரெண்டு நேரம் சேர்த்து வந்து 10, 11 வந்து கறக்குன்றாங்க. ஸோ நல்லா இருக்கு மாடு. ஓரளவுக்கு வந்து உடம்பு இருக்கு. நல்லா வந்து மடியும் வச்சிருக்கு. எவ்வளோண்ணா பால்?
4, 5.
4, 5, 9 லிட்டர் பால். என்ன விலைண்ணா? என்ன விலைண்ணா?
35 చెప్తాను.
35. என்ன பல்லு, கடையா? ஸோ 9 லிட்டர் பால் 35,000. ஸோ வயசான மாடு தான், கடை போட்டு இருக்கு. 35,000னா நீங்க வந்து பேசி வாங்கினா ஒரு 30க்கு ஸ்டேஜ்லேயே வந்து வாங்கலாம். இது வந்து மடி வச்சிருக்கு மாடு.
எவ்வளோண்ணா பால்? பால் எவ்வளோ இருக்கு?
పాలు 6 6 ఉంది.
6 6 வந்து. பல்லு கடையா?
నాలుగు పళ్ళు.
நாலு பல்லு தானா? ஸோ 6 6 லிட்டர் பால், நாலு பல்லு மாடு வந்து பார்த்தீங்களா? என்ன விலைண்ணா? என்ன விலை?
రూపాయలా? నేను 40,000 చెప్తాను.
40. ஸோ 40,000, நாலு பல்லு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. கண்ணை வந்து போட்டு இருக்கு. காலையில தான் வந்து போட்டு இருக்காட்டங்குது. வந்து பெரிய மாடா இருக்கு. இதெல்லாம் வந்து பால் கறக்கும் மாடு. இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு மாடு. என்ன விலைக்கு அது? இது 90. ஏன்னா காலி தான் போட்டுச்சா கண்ணு? ஸோ 90,000. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா. நல்லா வந்து பெரிய மாடு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பால் வந்து கறக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 17 15 லிட்டர் பால் வந்து கறக்கும். இந்த ரெண்டு ஜெர்சி மாடு வந்து இருக்கு. அந்த மாடு கண்ணோட இருக்கு. இதெல்லாம் வந்து ரெண்டும் வந்து பால் மாடு போல. எவ்வளோண்ணா பால் இது?
5 5 కేజీ.
இது அதுனா?
அது 4.
அது 4. ரெண்டு வேளை சேர்த்து 8 லிட்டர் இருக்கா?
8 లీటర్.
இது 10, அது 8. இதெல்லாம் பல்லுனா கடையா?
இது 6, அது கடை மாடிக்கு.
இதுக்கு 6, அது கடை. இது என்ன விலைனா?
45.
45. அது?
33.
33. ஸோ ஜெர்சி மாடுங்க நல்லா இருக்கு வந்து பார்த்தீங்களா. 10 லிட்டர் பால் இது. ஸோ அது வந்து 8 லிட்டர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாடு வந்து நல்லா இருக்கு.
ஸோ இந்த ஜெர்சி மாடும் வந்து நல்லா இருக்கு. மாடு வந்து மடி வச்சிருக்கு, நல்லா வந்து பால் கறக்கும் இதுவும். ஸோ ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு 12, 10, ஸோ அந்த ரேஞ்சு வரைக்கும் கறக்கும். ஸோ இப்போ வந்து எவ்வளோ கறக்குன்னு தெரியல. ஸ்டார்டிங்கில் வந்து 12, 13 எதிர்பார்க்கலாம். இப்போ எவ்வளோ கறக்குன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இந்த ஜெர்சி மாடு எவ்வளோண்ணா பால் இது?
அண்ணா, 6 6 கேரண்டி இருக்குங்க.
6 6 கேரண்டி.
கச்சிதம் கிடையாது.
பல்லு 6 6 தானா? விலைண்ணா?
ஆறே பல்லு. 46 சொல்லுங்க.
விலை 46.
6 இருக்குது ஒரு வேலை.
ஒரு வேளைக்கு 6 இருக்கு. எல்லாம் எத்தனை மாசம் ஆயிருக்கு கண்ணு போட்டு? கண்ணு போட்டு 20 நாள் அவ்வளோதானா?
20 நாள் ஆயிடுச்சு. 20 நாள் ஆயிடுச்சு.
சரி சரி. என்ன வியாபாரிங்களா இல்லை நீங்க எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் பைரட் பள்ளி.
பைரண்டப்பள்ளி. சரி சரி. வாரம் வாரம் வருவீங்க இந்த சந்தைக்கு. ஸோ 6 6 வந்து கேரண்டி வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு வந்து ஒரு 20 நாள் வந்து ஆகுதுன்றாங்க. ஸோ நல்லா இருக்கு மாடு, சென மாடு வந்து சொல்றாங்க. என்ன தம்பி சூளா? சூளு என்ன வேலை? ரேட் 8 வேலை. ஸோ 80,000 வந்து சொல்றாங்க. சென மாடு தான். ஸோ தமிழ் தெரிய மாட்டேது, ரொம்ப டீட்டெயிலாக வந்து கேட்க முடிய மாட்டேது. பல்ல கடையா? ஸோ கடை வந்துட்டு இருக்குப்பா மாட்டுக்கு வந்து பார்த்தீங்களா, சென மாடு தான். என்ன சனையாண்ணா? சென மாடா? சூளா? ஸோ சென மாடு தான் இதுவும். என்ன ரேட்னா? ரேட் 45. ஸோ 45,000 சென மாடு. ஸோ ஏன் அவ்வளோ கம்மியாக போகணும்னா வயசான மாடு தான். பல்ல என்ன கடையா? கடை. ஸோ பல்லு கம்மி தான். ஸோ அதனால தான் வந்து அந்த ரேட்டு. ஸோ வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போனால் ரெண்டு கண்ணுக்கு தாங்குச்சுன்னா லாபம் வந்து எடுக்க முடியும். கொஞ்சம் டவுட்டு தான், ஏன்னா வந்து வயசான மாடு.
ஸோ இதுங்கெல்லாம் வந்து பாருங்க, சரியான மாடு. நல்லா உடம்பு இருக்கு. நல்லா மாடு வந்து பாத்தீங்கன்னா பார்க்கவே வந்து அருமையா இருக்கு மாடு. என்ன பல்லம்?
కడపలు మనకి దగ్గర.
கடமுளப்பு. எந்த ஊர்ண்ணா நீங்க?
எங்களது எந்த
இந்த பள்ளி. இல்லை, எத்தனாவது கண்ணுண்ணா இது? எத்தனை ஈத்து?
மூணாவது ஊற்றல்.
மூணாவது. விலைண்ணா?
75 சொல்கிறேன்.
75. ஸோ மூணாவது கண்ணு 75,000. கடை முளப்பு. நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. நல்லா வந்து சைஸ் இருக்கு, ஹைட்டு கம்மி தான், ஆனால் வந்து சரியான உடம்பு. நல்லா வந்து பால் கறக்கும் தாராளமா. நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். எவ்வளோண்ணா பால்? பால் எவ்வளோ இருக்கு?
பால் 7 எடுங்க.
7 7, 2 நேரம் சேர்த்து 14 இருக்கு. பல்லு
சரி.
சரி வந்துடுச்சு. இல்லை, எத்தனாவது கண்ணுண்ணா? இது ரெண்டாவது கண்ணு தான். விலைண்ணா? விலை என்ன? விலை என்னம்மா? 63. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா 63. ஸோ கடை வந்துருச்சுன்றாங்க. நேரில் தான் கம்மி பண்ணி கொடுப்பீங்க? கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? சரி சரிண்ணா. ஸோ நல்லா வந்து இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உடம்பு இருக்கு. பார்க்க வந்து இலசா தெரியுது மாடு. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மடி இருக்கு. ஸோ நேரில் வந்து பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. அதான் வந்து பாலா சனியான்னு தெரியல, பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பாலா சனியானா? சென மாடு தான். இல்லை, எத்தனாவது இத்தனை இது? எத்தனாவது கணக்குட்டி போடுறது இது?
மூணாவது.
மூணாவது கணக்குட்டி தான். பல்லு? 6 பல்லு. ஸோ மூணாவது கண்ணு இப்போ வந்து போடுறது சென மாடு தான். 6 பல்லு. நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. ஸோ மடி வந்து காட்டுறோம் பாருங்க.
ஸோ நல்லா வந்து பெரிய மடியை வச்சிருக்கு. நல்லா வந்து பால் கறக்கும். இப்படி நீங்க வந்து ஒரு 15, 16க்கு மேல நீங்க வந்து எதிர்பார்க்கலாம், ரெண்டு நேரம் சேர்த்து. என்ன விலைண்ணா இது? என்ன விலை?
85.
85. எந்த ஊர்ண்ணா நீங்க? இங்கதான். சரி, சரி. ஸோ நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். சென மாடு, 85,000. இதெல்லாம் எவ்வளோ பால் கறக்கும் போன கண்ணு? ஒரு ரெண்டு நேரம் சேர்த்தியா? ஒரு நேரத்துக்கு 12. ஸோ கறக்கும் தாராளமாக. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மடி இருக்கு. ஸோ ஒரு நேரத்துக்கு வந்து 12 லிட்டர் பால் வந்து சொல்றாங்க. எப்படி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு 17, 18க்கு மேலே எதிர்பார்க்கலாம்.
చెప్తా 52.
ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. ஏன்னா வந்து மாடு நல்லா இருக்கு. ஸோ பாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து நீங்கள் 20 நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு மாடு. நேரில் வந்து பார்த்துட்டு வந்து வாங்குங்க. நான் வந்து நேரில் வந்து விசாரிச்சு பாருங்க. உங்க ஃபோன் நம்பர்னா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்க. நான் வந்து அவங்க வந்து தெலுங்கு இந்த மாதிரி வந்து பேசுறாங்க. அதனால வந்து நம்பர் வந்து கேட்கல. அவங்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்க. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. வந்து சரியான மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க உடம்பு. ஸோ எருது மாதிரி தெரியுது பார்க்க மாடு. அதான் வந்து சரியா தான் வளர்த்துருக்காங்க. சென மாடு. செம்ம உடம்பு. என்ன செனை, எத்தனை மாசம் செனைன்னு தெரியல. என்ன செனையாண்ணா? செனையா? எத்தனை மாசம் ஆகுது? 8 மாசம். என்ன ஃபர்ஸ்டா இதுதானா? ரெண்டாவது. பல்லு? ஸோ ரெண்டாவது ஈத்துன்றாங்க. நல்லா வந்து சரியான மாடு, சென மாடு தான். என்ன விலைண்ணா? என்ன விலை? 1.20. ஸோ 1,20,000. நல்லா வந்து சைஸ் இருக்கு மாடு. எல்லாம் வந்து சென மாடுங்க தான் இதுங்க எல்லாமே. எல்லாம் வந்து அருமையான கலரு, HF மாடு. என்ன பல்லுண்ணா இது? ஆறு பல்லு. என்ன ஃபர்ஸ்ட் ஈத்தா ரெண்டாவதா? மூணாவது ஈத்தா? ஸோ மூணாவது ஈத்து. நல்லா வந்து சரியான மாடா இருக்கு. நல்லா வந்து சைஸ் இருக்கு மாடு.
என்ன விலைண்ணா இது?
1.20 சொல்றேன்.
1.20. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பாத்தீங்களா. இதெல்லாம் எவ்வளோ இருக்கும் பால்?
12 12 வருது.
24 லிட்டர் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். ஸோ 24 லிட்டர் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். நீங்கள் வந்து 20 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலான்றாங்க. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா, சைஸ் இருக்கு. ஸோ மடி வந்து இப்போதான் வச்சிருக்கு. இன்னும் வந்து இன்னொரு மாதத்துக்கு மேலே வந்து ஆகும்னு நினைக்கிறேன். என்ன பல்லம்? 4 பல்லு. என்ன ஃபர்ஸ்டா ரெண்டாவது கண்ணா? ஃபர்ஸ்ட் தான். என்ன விலைண்ணா? 85. ஸோ 85,000, 4 பல்லு, முதல் ஈத்து தான். சின்ன மாடாக தான் இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. ஸோ மடி பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ 85,000 நம்ம வந்து நேரில் வந்து பேசினா இதை விட நீங்கள் வந்து கம்மி பண்ணியே வாங்கலாம். எல்லாம் வந்து சென மாடுங்க தான் பூராமே. இதுங்கெல்லாம் வந்து பாருங்க அருமையா இருக்கு உடம்பு நல்லா மாட்டுக்கு சென மாடு.
என்ன பல்லு?
రెండు పళ్ళు.
ரெண்டு பல்லு. என்ன ரேட்னா? ரேட் என்ன?
రేటు 85 చెప్తా ఉండాలి.
85.
పంజి.
85. ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு பல்லு தான், 85,000. நல்லா கலரு, நல்லா உடம்பு மாட்டுக்கு. முதலீத்து தான், மடிப்பு தான் வச்சிருக்கு. ஸோ நல்லா இருக்கு மாடு. ஸோ மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து போடுது. கால் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும், சென மாடு, கால் வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனால் வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க இந்த மாட்டை. இங்க ஒரு மாடம் வந்து அப்படிதான் இருக்கு, இந்த மாடம் வந்து அப்படிதான் இருக்கு. இதுவும் வந்து கண்ணு போடுது போல. ஸோ இது வந்து கண்ணு போடுற மாதிரி இருக்கு. ஸோ அது கால் வந்துட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போடுற மாதிரி இருக்கு. இப்போ எல்லாம் இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போனால் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜ்லலாம் வந்து மாடுங்க நிறைய வந்து கொண்டு வருவாங்க.
నువ్వు ఎంత చెప్పినప్పుడు చూడా, ఒక రొమ్ములో అంత కట్టి పాలు తక్కువ వస్తుంది నీకు ఆవు.
ஸோ கண்ணுக்குட்டி போடுது. அதனால வியாபாரம் பேசிட்டே இருக்காங்க. அது கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டா தான் கண்ணுக்குட்டி போடும். பாவம். கண்ணுக்குட்டி போடுது. இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சந்தையில வந்து கண்ணுக்குட்டிங்க வந்து போடும். நல்லா வந்து நல்லா சென மாடுங்களை கொண்டு வருவாங்க. ஒரு வழியா வந்து கண்ணுக்குட்டி போட்டுருச்சு.